அத்திப்பழம் பறித்து ராக்க ராக்காயி அண்டமெல்லாம் சுத்தி வந்து தென்காசி வீதியிலே தெருவெல்லாம் விளையாடி செண்பக பூ பறித்து சிவலிங்கே பூசை செய்து அம்மா ஊர்குடிய காப்பதற்கு ஓடோடி வாராளா அந்த அடந்த மலை பொன்றாக்கு. அந்த பொன்றாக்கு வாராளாம் அந்த தீர்த்தங்களும் தானுமாடி ஐயா கருப்பனோட திருமதிலும் எல்ல விட்டு அங்கே தேவியுமே ஆடி வாரா என் கருப்பனுமே கூட வாரான். ஐயா தீர்த்தகரதானு விட்டு என் கோட்டை நல்ல கருப்பசாமி குதிரை ஏறி வாராரா. அந்த கொங்கு நல்ல தேசம் விட்டு என் குணமுடைய கருப்பசாமி சாட்ட சரசரங்க சலங்கமணி ஓசையிட கச்சை இருக்க கட்டி கருங்கச்ச மேல கட்டி உங்க கிச்சையும் தானும் கட்டி என் கருப்பசாமி கிளம்பி வாங்க இந்த நேரம். ஐயா உனக்கு சுத்தி நல்ல திருமதிலாம் உனக்கு சாம்பிராணி வாடைகளாம் சந்தனம் தான் மணக்கும் என் சபரிமலை பொன்கருப்பு. ஐயா உதர பலி கேப்பவரே எங்க உள்ளமெல்லாம் நிறைந்தவரே உனக்கு அறுத்த சாவ கூமையா கருப்பையா அனழகா வருமையா. ஐயா மண்டியிடும் கால்களுக்கு உனக்கு மாதிலம்பு சல்லடம்மா, தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்திப்பூ சல்லடம்மா, அசைச்சி வைக்கும் கால்களுக்கு அரளிப்பூ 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 சல்லடம்மா. ஐயா உனக்கு தேக்கு மரச்சோலைகளா உனக்கு தேக்கு மரச்சோலைகளா திசையெட்டு பூமணக்கு. ஐயா கருப்பையா உனக்கு பாக்கு மரச்சோலைகளா உனக்கு பார் முழுதும் தான் மணக்கு. வாராரா வாராரா என் பொன்கருப்பு வெங்கல பிடி எடுத்து வில்லுக்கம்பு தான் எடுத்து பந்தங்கையில் சுழட்டிக்கிட்டு பக்குவமா பக்குவமா வாராரா என் சின்ன கருப்பு பெரிய கருப்பு சப்பானி ஐயா துணையோடு ஆடி வாரா.
உடுத்துறது மல்லு வேட்டி கருப்பையா நீங்க உறங்குறது ஆலமரம். ஐயா ஆலமரம் எல்லை விட்டு என் கருப்பையா அழகா வாருமையா. குதிரை பவள நிறம் குதிரைக்கால் பொன்னிறமா பொன்னிறத்து குதிரை ஏறி என் பூமகனே கருப்பசாமி இந்த பூமியால ஆடி வாங்க. ஐயா சந்தன பொட்டுக்காரா சபரிமலை காவக்காரா செவ்வாய்க்கிழமக்காரா செந்துருக்க பொட்டுக்காரா நீங்க சேவக்கரி தானும் கேட்டு ஐயா சிவி தலை முடிச்சு சிங்காரி பொட்டு வச்சு சேதி சொல்ல வாராரா என் கோட்டை கருப்பசாமி. மல்லிகைப்பூ தான் மணக்கும் மலர்ந்த செவ்வாய்க்கிழமையிலே அத்தரும் தான் மணக்கும் உனக்கு கருப்பையா அபிஷேகம் தான் நடக்கும். ஐயா பெரம்பு நல்ல கையில் எழுந்தி அந்த பெருமானின் நாமங்கொண்டு ஹரிராம நாமங்கொண்டு ஐயா அறுத்த சாவ குவ விட்டு அலங்கார வண்டி பூட்டி சாரட்டு வண்டி கட்டி கருப்பையா சலுங்கு மணி மாடு கட்டி வாராரா இந்த நேரம் இந்த வையகமே கருப்பையா பேர் விளங்க வைப்பதற்கு. பேரில் பெரியவரே பெத்தவரே கருப்பசாமி இந்த ஊருக்கு அதிகாரி உசந்ததோர் காவக்காரே என் தெய்வமகேன் தங்கமயன் தலச்சமயன் பொண்ணுமயன் 18ஆம் படி கருப்பா பக்குவமா வாருமையா. வாராரா எங்க கருப்பு வரதாராரா பொண்ணு கருப்பு. வாராரா எங்க கருப்பு வரந்தாராரா பொண்ணு கருப்பு. ஐயா வாராரா எங்க கருப்பு வரந்தாராரா பொண்ணு கருப்பு. ஐயா வாராரா குதிரை ஏறி வாராரா வண்டி ஏறி வாராரா எங்க கருப்பு வரந்தாராரா பொண்ணு கருப்பு. மீச முறுக்க பாரு மின்னல் போல ஒளிய பாரு, மீச முறுக்க பாரு மின்னல் போல ஒளிய பாரு. கச்சையுமே கலகலக்க கச்சையுமே கலகலக்க கனகமணி வண்டி பூட்டி வாராரா ஐயா வாராரா இங்கே வாராரா எங்க கருப்பு வரந்தாராரா தங்க கருப்பு.
ஐயா நீங்க கச்ச நல்ல இருக்க கட்டி கருங்கச்ச மேல கட்டி உங்க கச்சையும் தானும் கட்டி கருப்பையா கருப்பையா நீங்க கிளம்பி வர நேரம் இது நேரம் ஐயா. மாலை கழுத்தில் அலங்காரமா உனக்கு வலது மாடு சிங்காரமா சிங்கார வண்டி ஊட்டி செவலக்கால ரெண்டும் பூட்டி செந்துருக்க பொட்டு வச்சு நீங்க செம்பவள வாய் திறந்து சேவித்த மக்களுக்கு சீரோடும் சிறப்போடு வரம் கொடுக்க வாராரா. ஐயா ஊதினார் செங்குழலே அந்த உலகளந்த மாயவனும் அந்த மாயவனும் அந்த வட்ட கருடமிடும் வலது நல்ல கோபுரமா இடது நல்ல தமுக்கடியா மைதானமா எல்ல விட்டு ஐயா உச்சி நல்ல பூசக்காரா ஒய்யார மேடக்காரா ராவு ஆள சத்தக்காரா நீங்க ராத்திரியா பூசக்காரா அறுத்த சாவ கூமையா கருப்பா உனக்கு ஆடு பலி கேட்கும் ஐயா. ஐயா குதிரை பவள நிறம் உனக்கு குதிரை பவள நிறம் கொக்கரிக்கும் சேவலந்தோ புதிய நிறம். ஐயா மஞ்ச மணமணக்கும் உனக்கு மல்லிகைப்பூ வாட வரும் அத்தருமே தான் மணக்கும் உனக்கு அலங்காரம் அலங்காரம் தின நடக்கும். கெச்ச இருக்க கட்டி வந்தாரையா அவர் கருங்கச்ச மேல கட்டி வாராரையா. கெச் ஏ ஏ ஏ ஏ ஏய் கெச்ச இருக்க கட்டி வந்தாரையா அவர் கருங்கச்ச மேல கட்டி வாராரையா.
ஆமோய் கருப்பா, வாயா வாயா.
ஒத்த ரூபா பட்டுக்காரா ஓங்கார குளவக்காரா ஒத்த ரூபா பொட்டுக்காரா ஓங்கார குளவக்காரா ஓங்கார சத்தமிட்டு ஓடி எல்லாம் வாராரையா. மலையாள எல்ல விட்டு விளையாடி வந்தவரே மலையாள எல்ல விட்டு விளையாடி வந்தவரே மண்டை ஓடு பிடித்தவரே மண்டை ஓடு பிடித்தவரே மருளாடி ஓடி வாங்க.
பொட்டு மேல பொட்டு வச்சு பட்டாடையும் தானும் கட்டி, பொட்டு மேல பொட்டு வச்சு பட்டாடையும் தானும் கட்டி, பவுனு நகை மேலே சூடி, பவுனு நகை மேலே சூடி, பந்தங்கையில் எடுத்துக்கிட்டு வாராராம் ஐயா மாறாராம், இங்கே வாராராம் எங்க கருப்பு, பறந்தாராராம் தங்க கருப்பு.
அப்படி அப்படி கருப்பா ஓடியாயா. ஆமா ராசா.
ஐயா மேகம் போலே உருவெடுத்து அவர் மின்னல் போலே ஒளி வீசி மீசைய முறுக்கி விட்டு ஐயா மீசைய முறுக்கி விட்டு வடிவழகா வடிவழகா கருப்பசாமி வகையுடனே அடிவாங்க. வெண்கல தமுக்கடித்து வெண்கல தமுக்கடித்து வில்லு வண்டி தானும் பூட்டி வேட்டநாய முன்ன விட்டு வீச்சருவா கையிலேந்தி விளையாடி ஆடி வாங்க. என் கோட்டை கருப்பையா, சுங்குடி கருப்பையா, மாமுண்டி கருப்பையா, சந்தன கருப்பையா, சதுரகிரி கருப்பையா.
அப்படி ஓடியாயா கருப்பா, கோட்டை கருப்பா.
ஹரிஹரி கோவிந்தோ, ஹரிஹரி கோவிந்தோ, ஹரிஹரி கோவிந்தோ.